ஏழே நாள்களில் பத்து கிலோ எடையை குறைக்கும் டயட் முறையை நம்பலாமா? ஒரே வாரத்தில் ஐந்து கிலோ பத்து கிலோ எடை குறைக்க உதவுவதாகச் சொல்லப்படும் உணவு முறையை க்ராஷ் டயட் என்று சொல்வோம். இப்படி கன்னாபின்னாவென டயட்டை பின்பற்றுவதன் மூலம் உடல்நல பிரச்சனைகள் வரும். இப்படிப்பட்ட உணவு பழக்கத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், தசைகளின் அடர்த்தி குறையும், எனர்ஜி அளவு குறையும், இப்படி இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமன்றி இத்தகைய கராரான கண்டிப்பான உணவு கட்டுப்பாட்டை நம்மால் நீண்ட நாளைக்கு பின்பற்றவும் முடியாது. அதிகபட்சமாக ஒரு மாதம் பின்பற்றினாலே பெரிது. இதற்குப் பதில் சரியான நிலையான உணவு கட்டுப்பாட்டை sustainable diet பின்பற்றுவதுதான் சரியானது. அதென்ன நிலையான உணவு கட்டுப்பாடு? நம்மால் நம் வீட்டிலேயே ஆரோக்கியமான முறையில் தயாரித்து சாப்பிடும்படியான உணவு பழக்கம்தான். அதாவது அப்படியொரு டயட்டை மூன்று நான்கு வருடங்களுக்கு நம்மால் தொடர்ந்து பின்பற்றவும் முடியும் என்றால் அதுவே sustainable diet. அதை எப்படி சாத்தியப்படுத்தலாம்? காலையில் வெறும் தோசை சாப்பிடுவதற்கு பதில் முட்டை தோசை அல்லது கீரை தோசை சாப்பிடலாம். தொட்டுக்கொள்ள தேங்காய் சட்னிக்கு பதில் புதினா கொத்தமல்லி சட்னி சாப்பிடலாம். இட்லி தோசை மாவில் கேழ்வரகு மாவு, கம்பு மாவு போன்றவற்றைச் சேர்க்கலாம். அவற்றில் உள்ள நார்ச்சத்து எடை குறைப்புக்கு பெரிதும் உதவும். மதிய உணவுக்கு ஒரு கப் சாதத்துடன் இரண்டு கப் காய்கறிகள் வைத்து சாப்பிடலாம். நிறைய காய்கறிகள் சேர்த்த கூட்டு செய்து சாப்பிடலாம். வாரத்துக்கு இரண்டு முதல் மூன்று வரை நாள்களுக்கு கீரை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஃப்ரெஷ்ஷாக துருவிய தேங்காயில் செய்த தேங்காய் சாதம், கூடவே முளை கட்டிய பயறு, அத்துடன் வெள்ளரிக்காய், தக்காளி சேர்த்த சாலட் வைத்து சாப்பிடலாம். சிறுதானியத்துடன் பருப்பும் காய்கறிகளும் சேர்த்த கிச்சடி செய்து சாப்பிடலாம். அடுத்து இரவு உணவு. இதற்கு அடை அல்லது பாசிப்பயறு பெசரட் சாப்பிடலாம். சப்பாத்தி, அதற்கு தொட்டுக்கொள்ள நிறைய காய்கறிகள் அல்லது சிக்கன் அல்லது மட்டன் சைடிஷ் எடுத்துக் கொள்ளலாம். கோதுமை மாவுடன் சிறுதானிய மாவும் சேர்த்து சப்பாத்தி தயாரித்து சாப்பிடலாம். தொட்டுக்கொள்ள பசலைக்கீரை பருப்பு தால் சிறந்த காம்பினேஷன். உங்கள் மூன்று வேளை உணவுகளையும் இப்படி திட்டமிட்டுக் கொண்டால் உங்களால் எடை குறைப்பில் இலக்கை எட்ட முடியும். அதைத் தவிர்த்து சீக்கிரமே இலக்கை அடையலாம் என தவறாக வழிகாட்டும் டயட் முறைகளை பின்பற்றினால் உங்களால் உங்களுக்கு பிடித்த உணவை கூட சாப்பிட முடியாத நிலை ஏற்படலாம்.